பிக் பாஸ் சீசன் 1ஓட ரன்னர் அப்பும் பாடலாசிரியருமான சிநேகன் ஒரு ஹாப்பியான நியூஸை ஹாப்பியாக தன்னுடைய ரசிகர்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. இவரை ஒரு பாடலாசிரியராக தெரிகிறத விட நிறைய பேருக்கு பிக் பாஸ் சீசன் 1ஓட கண்டஸ்டன்ட் ரன்னர் அப் அப்படின்றது தான் தெரிய வந்திருக்கும். 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் நடிகை கன்னிகா ரவியை வந்து திருமணம் செய்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து ரொம்பவே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற ஒரு தம்பதியாக இருந்தாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பா ஆக போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு தகவலை, ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து இணையதளத்தில் போட்டிருந்தாங்க. அவங்க அவங்க வீட்டில் நடக்கிற விசேஷங்கள், டே டு டே லைஃப்பில் அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த வரிசையில் தான் அவங்களுடைய வளைகாப்பு, அவங்க வீட்டில் நடந்த விசேஷங்கள் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு, எங்கள் அம்மாவே எங்கள் வீட்டில் மகள்களாக வந்து பிறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி செய்தியை வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு. இது அவருடைய ரசிகர்களுக்காக இருந்தாலும் சரி, கன்னிகா ரவியையும் சிநேகனையும் பிடிச்சவங்களுக்கும் சிநேகனுடைய பாடல்கள் பிடித்தவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. அதுலேயும் இத்தனை வருடங்களுக்கு பிறகு எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் வந்திருக்காங்க அப்படின்றத அவர் ரொம்ப ஹாப்பியாகவே பகிர்ந்திருக்கிறாரு. இந்த தம்பதிகளுக்கு நம்மளும் வாழ்த்து சொல்லிக்கலாம். அவங்களுடைய குட்டி ஏஞ்சல்ஸ்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.